Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பஸ் ரூட் பார்த்தீங்கன்னா இந்த பூந்தமல்லியிலேருந்து கிளாம்பாக்கம் எப்படி போகிறதுன்றதான் பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம்.
அன்னைக்கா பேக் தூக்க முடியல.
இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த பூந்தமல்லி நகராட்சியோட பஸ் ஸ்டாண்டுங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த பூந்தமல்லி நகராட்சியிலேருந்து பஸ்ஸு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வாங்க இந்த வழி எப்படி இருக்குன்றத தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பஸ் நிற்கிறதாங்க அசோக் லேலண்ட் பஸ் ஸ்டாப். இங்கேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு பூந்தமல்லி main bypass bus stop வரும். இந்த பஸ்ஸு இந்த சிக்னல்லேருந்து ரைட்டு தாங்க போகும். இப்போ அடுத்ததாக பஸ்ஸு ரைட் ஹேண்ட் சைடு தாங்க டேர்ன் ஆக போகுது. இந்த பஸ்ஸு ரைட் ஹேண்ட் சைடில் இப்போ நிற்கிறது தாங்க Aravind eye hospital bus stop. பூந்தமல்லியிலேருந்து உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வர்றதுக்கு வழி இல்லை, அதனால இந்த பஸ் இப்போ சுற்றிட்டு வருதுங்க. மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் நடக்கிறதுனால இப்போ இப்படி வருது. ஃப்யூச்சரில் இது ஈஸியாகவே இந்த குமணன்சாவடி வந்து ரீச் பண்ணிவிடுங்க. இப்போது நீங்கள் பார்க்குறதாங்க குமணன்சாவடி ஜங்ஷன். பஸ்ஸு இப்போ நிற்கிறது குமணன்சாவடி பஸ் ஸ்டாப்புங்க. குமணஞ்சாவடியிலேருந்தும் பஸ் இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எனக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த ஊத்துக்காட்டு எல்லையம்மன் கோவில். இதுதான் உங்களுக்கு குன்றத்தூர் மெயின் ரோடுங்க. இந்த ரோடு ஸ்ட்ரெயிட்டாக போய் லாஸ்ட்டாக முடியறது குன்றத்தூர் முருகன் கோவிலாக தான் இருக்கும். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க கங்கை அம்மன் ஆலயம் பஸ் ஸ்டாப். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தாங்க மாங்காடு பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கி நீங்கள் கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் வாக் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைட்லேயே இருக்கிறது தான் இந்த எம்ஆர்வி டெக்ஸ்டைல்ஸ். இது தான் உடனே ரைட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வர்றதாங்க மாங்காடு காமாட்சி அம்மன் கோவில். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தாங்க மாங்காடு படூர் பஸ் ஸ்டாப். இந்த லெஃப்டில் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு படூர் வந்துருங்க. படூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு போரூர் வந்துருங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க கொழுமணிவாக்கம் பஸ் ஸ்டாப்.
அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதா Muthukumaran engineering college bus stop. Next இப்போ பஸ் நிற்கிறதாங்க சிக்கராயபுரம் பஸ் ஸ்டாப். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறதா கொளச்சேரி ஜங்ஷன் பஸ் ஸ்டாப். எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குற இந்த லாரி எல்லாமே போகிறது போரூருக்கு தாங்க. இதுதான் போரூருக்கு போகிறதுக்கு உண்டான வழி. கொளச்சேரி ஜங்ஷன்லேருந்தும் பஸ் இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. இந்த ரோடு ரைட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குறது தான் குன்றத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு உண்டான வழி. இப்போ பஸ் நிற்கிறது தான் இந்த குன்றத்தூர் பஸ் ஸ்டாப். இங்கேருந்து நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸில் இருக்கிறது தான் குன்றத்தூர் பஸ் ஸ்டாண்ட். இப்போது அடுத்ததாக பஸ் நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா மேத்தா நகர் பஸ் ஸ்டாப். அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க மதுரவாயில் பைபாஸ். இதுக்கு மேலே உங்களுக்கு அனகாபுத்தூர் ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. பஸ்ஸு இப்போது அனகாபுத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தாங்க வந்துட்டுருக்கு. இதுதான் அனகாபுத்தூர் பஸ் ஸ்டாப். இப்போ இந்த அனகாபுத்தூர்லேருந்தும் பஸ்ஸு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது தாங்க அனகாபுத்தூர் அம்மன் கோவில் பஸ் ஸ்டாப். இந்த அம்மன் கோவில் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே சூப்பரான ஒரு முருகன் கோவிலும் இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இந்த அனகாபுத்தூரில் அகத்தீஸ்வரர் ஆலயமும் இருக்குது. அதுக்கு போகணுன்னாலும் நீங்கள் இந்த அம்மன் கோயில் பஸ் ஸ்டாப்பில் தாங்க இறங்கணும். இப்போது அடுத்ததாக உங்களுக்கு வர்றது பார்த்தீங்கன்னா Anakaputhur higher secondary school bus stop. இந்த ஆஃப்டர்நூனில் உங்களுக்கு ஆள் இறங்க வேண்டிய இல்லாதனால இப்போது பஸ்ஸு அடுத்த ஸ்டாப்பிங்கான பம்மல் சங்கர் நகர் பஸ் ஸ்டாப்பில் தாங்க நிற்கிது. இந்த ஸ்டாப்பிங்லேருந்து பல்லாவரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கிலோமீட்டருங்க. இதே பம்மல் சங்கர் நகர்லேருந்து திருநீர்மலைக்கு போகணுன்னாலும் உங்களுக்கு 3 கிலோமீட்டருங்க. அடுத்ததாக பஸ்ஸு இப்போ நிற்கிறது தாங்க பம்மல் பஸ் ஸ்டாப்.
அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க கிருஷ்ணா நகர் பஸ் ஸ்டாப். கிருஷ்ணா நகருக்கு அடுத்ததாக பஸ்ஸு உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்துகிட்டே தாங்க இருக்கும். இதில் பஸ் உங்களுக்கு இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு டேர்ன் பண்ணி நிற்க போது. இந்த பஸ் ஸ்டாப்பு தான் ஆறுதொட்டி பஸ் ஸ்டாப்புங்க. ஆறுதொட்டி பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே ரெண்டு பெரிய ஸ்கூல்ஸ் இங்கே இருக்குங்க. இந்த பஸ்ஸு இந்த ரோட்லேயே ஸ்ட்ரெயிட்டாக வந்து ரைட் கட் பண்ணி தாங்க போக போகுது. இப்போது இந்த bus left hand side cut பண்ணி ஜிஎஸ்டி ரோடுக்கு தாங்க போய் கனெக்ட் ஆக போகுது. அடுத்ததாக வரப்போகிற பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா பல்லாவரம் பஸ் ஸ்டாப்புங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த ஜிஎஸ்டி ரோட்டில் அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா பல்லாவரம் பஸ் ஸ்டாப். இந்த பல்லாவரம் பஸ் ஸ்டாப்லேருந்து நீங்கள் இறங்கி ஃப்ரண்ட்டில் போனீங்கன்னா ஒரு 100 மீட்டர்ஸில் லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா இருக்கிறதாங்க Pallavaram railway station. Pallavaram bus stop முடிஞ்ச உடனே இப்போ நீங்கள் பார்க்கறது தான் துரைப்பாக்கம் போகிறதுக்கு உண்டான பிரிட்ஜுங்க. நீங்கள் துரைப்பாக்கம் பள்ளிக்கரணை எல்லாம் போனோன்னா இந்த பிரிட்ஜு மேலே ஏறி லெஃப்ட் கட் பண்ணி போனீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர்ஸில் உங்களுக்கு துரைப்பாக்கம் வந்துருங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் பாண்ட்ஸ் கம்பெனி பஸ் ஸ்டாப்புங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா குரோம்பேட்டை சரவணா ஸ்டோர்ஸ் பஸ் ஸ்டாப்புங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா குரோம்பேட்டை. முன்னாடி டிராஃபிக்காக இருக்கிறதுனால பஸ்ஸு இங்கே நிறுத்தினாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குறது தான் குரோம்பேட்டை பஸ் ஸ்டாப்பு. குரோம்பேட்டைக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது சிட்லப்பாக்கம் போகிறதுக்கு உண்டான வழிங்க. இந்த பிரிட்ஜ் ஏறி நீங்கள் லெஃப்டில் போனீங்கன்னா வரதான் சிட்லப்பாக்கம், ஹஸ்தினாபுரம் இதெல்லாம். இப்போது அதுக்கு அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது தாங்க மெப்ஸ் பஸ் ஸ்டாப், அதாவது தாம்பரம் செனட்டோரியம் பஸ் ஸ்டாண்டோட பஸ் ஸ்டாப்புங்க.
தாம்பரம் செனட்டோரியத்துலேருந்து பஸ்ஸு இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இப்போது எனக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கறது தான் இந்த தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கே போகிறதுக்கு உண்டான பிரிட்ஜுங்க. சென்டர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் கவுண்டரும் இருக்குது. நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு ஈஸியாகவே நீங்கள் பீச் ட்ரெயினோ இல்லை செங்கல்பட்டு ட்ரெயினோ அரக்கோணம் ட்ரெயினோ பிடிக்கலாங்க. இப்போது அடுத்ததாக பஸ் உள்ள என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா தாம்பரம் பஸ் ஸ்டாப்புங்க. தாம்பரத்துக்கு அடுத்து முதல்ல நிற்கிற பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா இரும்புலியூர் பஸ் ஸ்டாப்புங்க. இப்போ பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ட்ரிச்சி ஹைவேஸ் ரோட்டில் தாங்க போயிட்டுருக்கு. இப்போ பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருங்களத்தூர் பிரிட்ஜு மேலே ஏறுதுங்க. ரைட் ஹேண்ட் சைடு வந்து ஜாயின் பண்ணுறது தான் மதுரவாயல் பைபாஸ். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பீர்க்கங்கரணை பஸ் ஸ்டாப்பில் பஸ் நிற்காதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாண்ட். பெருங்களத்தூருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க வண்டலூர் கேட் பஸ் ஸ்டாப். நீங்கள் இந்த வண்டலூர் ரயிலில் வந்தாலும் உங்களுக்கு இந்த கிளாம்பாக்கம் வர்றதுக்கு மினி பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக தாங்க இருக்குது. டிக்கெட் ஃபேர் ஜஸ்ட் 10 rupees தான். அதே மாதிரி வண்டலூர் ஜூ வரணும்னாலும் அந்த பஸ்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது வண்டலூர் ஜூ பஸ் ஸ்டாப்புங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா. இதுக்கு பக்கத்தில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வர்றதாங்க Kilambakkam. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம இந்த கிளாம்பாக்கம் வந்து ரீச் பண்ணிட்டோம். இந்த 66P bus ரூட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே எல்லாம் முக்கியமான ரூட்டு தாங்க. குமணன்சாவடி, குன்றத்தூர், பம்மல், தாம்பரம், வண்டலூர் டச் பண்ணி இப்போ இந்த கிளாம்பாக்கம் வந்து ரீச் பண்ணிட்டோம். ட்ராவலிங் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 ஹவர்லேருந்து 1.75 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நிறைய மாநகர பேருந்தை பார்க்கணுன்னா மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மாநகர பேருந்தில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.